எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது பனங்காய்பணியாரம். பனைமரம் கற்பக தரு என்று அழைக்கப்படுகின்றது. அதன் அனைத்து உதிரி பாகங்களும் பயனுள்ளதாக இருக்கும். இன்று நாம் இந்த பலகாரத்துக்கு பயன்படுத்த போவது பனை மரத்தின் பழம். இதனை நாம் பனம்பழம் என்று அழைக்கின்றோம். இதற்கு தேவையான பொருட்கள்: பனம்பழம் ஒன்று, அது பெரியதாக இருக்க வேண்டும். அவித்த கோதுமை மா ஒரு சுண்டு, பச்சை கோதுமை மா ஒரு சுண்டு, சீனி 100 கிராம், தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர். இதனை செய்வதற்கான முறை: முதலிலே பனம் பழத்தின் தோலை உரித்து துப்பரவு செய்து நீரிலே நன்றாக கழுவி எடுத்து அகன்ற கரண்டியினால் பனங்களியை முற்றாக வழித்தெடுத்து அரிதட்டிலே ஊற்றி வடித்து பாத்திரம் ஒன்றில் வைத்து கொள்ளவும். அவித்தும் அரித்தும் வைத்துள்ள மாவையும் சீனியையும் அந்த பனம் களியுடன் சேர்த்து உப்பும் அளவுக்கேற்ப விட்டு நன்கு பிசைந்து வைத்துக்கொண்டு தாச்சியை அடுப்பில் வைத்து எண்ணெய் நன்கு கொதித்ததும் 5 விரல்களால் சேர்த்து சிறிதாக மாவை எடுத்து கொதிக்கும் எண்ணெயிலே போட்டு பொன்னிறம் வந்ததும் கண் அகப்பையினால் வடித்தெடுத்து வைத்துக்கொண்டு ஆறிய பின்னர் நீங்கள் இதனை பரிமாறலாம். ஆம் நேயர்களே, இதனை நீங்கள் இறைவனின் நினைவிலே செய்து அனைவருக்கும் அன்புடன் பரிமாறி இது எவ்வாறு இருந்தது என்று எங்களுக்கும் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரு லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.